வளர்தமிழ் பதினொன்று வாசித்தல். கிறித்தோபர் கொலம்பசு உலகம் உருண்டை என்னும் கருத்தை நம்பினான். இதனால் மேற்குத் திசை நோக்கிச் சென்றால் நேரெதிர்த் திசையான கிழக்கை அடையலாம் என்று எண்ணிப் பல ஐரோப்பிய நாடுகளின் உதவியை நாடினான். எந்த அரசும் அவனது எண்ணத்திற்குச் செவி சாய்க்கவில்லை. இறுதியாக இசுப்பானிய அரசி இசபெல்லா கொலம்பசுக்கு உதவ முன்வந்தார். கொலம்பசு ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி இரண்டில் கடற்செலவை மேற்கொண்டான். அவன் பெருங்கடலோடி மூன்று மாத கால முடிவில் ஒரு தீவைக் கண்டான். கொலம்பசு இந்தியாவைக் கண்டு விட்டதாக மகிழ்ந்தான். ஆனால் அவன் கண்டுபிடித்தது அமெரிக்கக் கண்டத்தையே. அவன் சாகும் வரை தான் கண்டுபிடித்தது இந்தியா என்றே நம்பியிருந்தான். தமிழர் மானத்தையே உயிரிலும் மேலாகப் போற்றுவர். அதனால் மானத்தைக் காக்க வீரத்தைத் தம் வாழ்க்கையாகக் கொண்டனர். வீரமே வாழ்வு எனப் போற்றி தம் உயிரை வீரத்திற்காகக் கொடுக்கப் பின்நின்றிலர். அப்பெருவீரம் கரணியமாக அன்று குமரிக் கண்டத்திற்கு வெளியே சின்னாசியா வரை அவர்களது ஆட்சி பரந்திருந்தது என்பதை சிலப்பதிகாரத்திலிருந்து நாம் அறிய முடிகிறது. கழக காலத் தமிழர் தங்களது இலக்கியங்களை அகம், புறம் என இருவகைப்படுத்தினர். புறத்துறையிலே வீரத்தைக் கூறும் நூல்களில் ஒன்றான கலிங்கத்துப் பரணி சோழ மன்னன் ஒருவன் கலிங்க நாட்டை வெற்றி கொண்ட போரைப் பற்றிக் கூறுகிறது. ஆனால் பழந்தமிழரின் வீரத்தை முழுமையாகக் கூறும் நூலாக புறநானூறு விளங்குகின்றது.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்று பாராட்டப்படும் தமிழ்க்குடி தோன்றிய இடம் குமரிக்கண்டம். இக்குமரிக்கண்ட மாந்தன் உளத்தாலும் செயலாலும் நாகரிகப்பட்டு வர இயற்கையின் ஒலிகளிலிருந்து மொழியை படைத்தான். மொழிநிலை வளர்வதன் முன்னரே ஒரே நிலப்பரப்பாயிருந்த உலகப் பந்து கடற்கோள்களால் உடைந்து சிதறியது. அதனால் பல கண்டங்கள் தோன்றின. இவற்றோடு சேர்ந்து சிதறிப் பிரிந்து போன மாந்தரும் தமது சூழ்நிலைக்கேற்ப மொழியை அமைத்துக் கொண்டனர். ஆனால் உடைந்து சிதறிய குமரிக்கண்டம் தனித்து மக்கள் கூட்டத்துடன் இருந்தமையால் அவர்கள் தொடர்ந்து தாங்கள் உருவாக்கிய மொழியை வளர்த்தனர். அம்மொழி வளர்ந்து கிமு பத்தாயிரங்களிலேயே இலக்கிய இலக்கணச் செழுமை பெற்ற மொழியாக திகழ்ந்தது. அத்தகைய தமிழ் மொழி உலகில் முதல் தோன்றி இன்று வரை இயற்கையாலும் செயற்கையாலும் அழிக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் தமிழ் இன்று வரை தலை நிமிர்ந்துதான் நிற்கிறது. பழந்தமிழர் இயற்கையோடு இணைந்து இன்பம் துய்த்து வாழ்ந்தனர். இயற்கையின் இயல்புகளை நுணுகி ஆராய்ந்து நிலவியல்புகளுக்கு ஏற்ப நானிலங்களை வகுத்து வாழ்வை அமைத்தனர். பண்டைத் தமிழர் நிலவியற்கையை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என வகுத்தனர். நிலத்தையும் பொழுதையும் முதற்பொருளாகக் கொண்டனர். நிலத்திணைகளும் விலங்குகளும் கருப்பொருளாக அமைய தொழிலும் பொருளியலும் கலைகளுமாகிய உரிப்பொருளில் வாழ்வு மலர்ந்தது. ஆண்மையும் பெண்மையும் நிகரெனக் கொண்டு கல்வி கேள்விகளால் உயர்ந்து வாழ்ந்தனர். பழந்தமிழர்கள் தாங்கள் வகுத்து கொண்ட நிலத்துக்கும் பொழுதுக்கும் பெயரிட்ட பாங்கு அவர்களுடைய மதிநுட்பத்தை பறைசாற்றும். பழந்தமிழர் தாம் வாழும் நிலத்திற்கு அந்நிலத்துக்குரிய மலர்களால் பெயர் சூட்டியிருப்பது அவர் தம் இயற்கையை போற்றும் பண்பாட்டையும் எண்ணத் தெளிவையும் காட்டுகின்றது. இத்தகைய பந்திகளை நீங்கள் வாசித்து பழகுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.